நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போகணும், அவ்வளோதான். ஏன் ஏன் நடந்து ஒரு நாள் போகலாம், பரவாயில்ல. உனக்கு தான் அப்பாவை பிடிக்காது, அப்போ போட்டும் ஊருக்கு ஆச்சி கூட போயிருக்கட்டும். நீ தானே எப்போ பார்த்தாலும் அப்பா வேண்டாம் அப்பா போட்டும் எங்கேயாவது திட்டுறாங்க பாசமே இல்லைன்னு சொல்லுவ. இப்போ மட்டும் எதுக்கு உட்காந்து அழுற அப்பா வேணும்ன்ட்டு? ஆ சொல்கிறா, உனக்கு அப்பா பிடிக்காது தானே? அப்போ எதுக்கு அப்பா போட்டோம், பிடிக்கலன்னா போட்டோம்.
அப்பா பிடிக்கல, கூழ் மட்டும்தான் அந்த பைக்கில் வேண்டாம்.
அதெல்லாம் தேவையில்ல. நடந்து போகிறதுக்கு உனக்கு என்ன கஷ்டம்? நடக்கிறத கூ நடக்கிறதுக்கு வேண்டி அப்பா வேணுமா உனக்கு? So bad Guddu.